திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்த சுவாமிகள் தேவாரம், தலம் திரு காலத்தி, பண் கொல்லி, மூன்றாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். சந்தமார் அகிலோடு சாதித்தே கம்மரம் உந்துமா முகலியில் கரையினில் உமையோடும் மந்தமார் பொழில்வளர் மல்குவன் காளத்தி எந்த யார் இணையடி என்மன துள்ளவே. ஆலமா மரவமோடமைந்த சீர் சந்தனம் சாலமா பீலியும் சண்பகம் முந்தியே காலமார் முகழி வந்தனைதரு காலத்தே நீலமார் கண்டனை நினையுமா நினைவதே கோங்கமே குரவமே கொன்றையம் பாதிரி மூங்கில் வந்தனைதரு முகலியில் கரையினில் ஆங்கமர் காலத்தீ அடிகளை அடிதொழ வீங்குவல் துயர்கெடும் வீடெளிதாகுமே. கரும்பு தேன் கட்டியும் கதலியின் கனிகளும் அரும்பு நீர் முகலியில் கரையினில் அணிமதி ஒருங்குவார் சடையினன் காலத்தே ஒருவனை விரும்புவார் அவர்கள்தாம் விண்ணுலகாழ்வரே. வரைதரும் அகிலொடு மாமுத்தம் முந்தியே திரைதரு முகலியில் கரையினில் தேமலர் விரைதரு சடைமுடி காலத்தீ விண்ணவன் நிறைதரு கழலிணை நித்தலும் நினைமினே. முத்துமா மணிகளும் முழுமலர் திரள்களும் எத்துமா முகலியில் கரையினில் எழில் பெற கத்திட அரக்கனை கால்விரல் ஊன்றிய அத்தந்தன் காலத்தே அணைவது கருமமே. மன்னுமா வேங்கையின் மருதுகள் பீழ்ந்துந்தி தன்னுமா முகலியில் கரையினில் நன்மை சேர் வண்ணமா மலரவன் மாலவன் காண்கிலா அண்ணலார் காலத்தே ஆங்கனை துய்மினே. வீங்கிய உடலினர் விரிதரு துவருடை பாங்கிலார் சொலைவிடும் பரனடி பணியுமில் ஓங்குவன் காளத்தி உள்ளமோடுணர்தர வாங்கிடும் வினைகளை வானவர் கொருவனே அட்டமா சித்திகள் அனைதரு காளத்தி வட்டவார் சடையனை வயலணி காழியான் சிட்டனான் மறைவல ஞானசம்பந்தன் சொல் இட்டமா பாடுவார் கில்லையாம் பாவமே.
திருச்சிற்றம்பலம். இறைவி ஞான பூங்கோதை அம்மை உடனுறை இறைவர் குடுமிதேவர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.